16 Pro வந்து கிரெடிட் கார்டு எடுக்கிறது குவாலிட்டி கொஞ்சம் மட்டமா இருக்கக்கூடாதுன்ற 2 நாட்களுக்குள்ள அசிங்கம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து ட்ரோன் வந்து எடுக்க இயலாது. தமிழ் பேசும் மனிதர்கள் உங்களுக்கு வணக்கம். Welcome back to our channel. இவ்வளவு நாளுமே வந்து சர்ச்சை சர்ச்சைன்னு சொல்லி சொல்லி யூடியூப் சர்ச்சையை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். இனிமேல் வந்து நம்மளோட channel அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். இதுவரைக்கும் நம்ம எப்படியான வீடியோஸ் போட்டு கொண்டு வந்தோமோ அதே மாதிரி ரெகுலரா வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இனிமேல் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற டைம் 23 சப்ஸ்கிரைபர் இருந்தா நம்மளோட channel வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போகுது. அதாவது இதுவரைக்கும் நம்மளோட channel வந்து இருந்தது வந்து 3 டிஜிட்ல, இனிமே வந்து 4 டிஜிட்டுக்கு வந்து நம்ம வந்து போறோம். அதாவது 1000 இதுக்கு வந்து நம்ம போறோம். அப்படி நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank பண்ற விதமா கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ ஒன்று வரப்போதும். அதாவது 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகினதுக்கு அப்புறம் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறதுக்கு இருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னதுக்கு இந்த வீடியோன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இதுவரைக்கும் நம்ம YouTube channel செய்யறதுக்காக எவ்வளவு செலவழிச்சிருக்கோம்ன்றதை வந்து இந்த வீடியோல காட்டலாம்னு சொல்லியிருக்கேன். இந்த அமௌண்ட் எடுக்கிறதுக்கே எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியல. அவ்வளவு பெரிய அமௌண்ட் இதுக்கு வந்து invest பண்ணிருக்கேன். அது என்னன்னு சொல்லி சொல்லி வீடியோ பார்க்கலாம். தொடர்ச்சியா காணொலியை பாருங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ கொஞ்சம் சந்தோஷமா கொண்டு போவோம்ன்றதுக்காக ஒரு வீடியோ கிளிப் கொண்டு இணைச்சு விடுறேன். அதை வந்து பார்த்துட்டு வாங்க.
Na pace apati tek tek na apati tek tek na.
Video பார்த்ததுமே வந்து சிரிச்சிருந்தீங்கன்னு சொன்னா வந்து மறக்காம லைக் ஒண்ணு போட்டு விடுங்க. வாங்க, இன்னைக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து சேனலுக்காக வாங்கியிருக்கோம்னு சொல்லி சொல்றதை ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். முதலாவது விஷயம், YouTube channel வந்து ஸ்டார்ட் பண்ணதுமே வந்து YouTube சேனலுக்கு நல்ல ஒரு Camera ஒன்று சொல்லி ஒன்று வேணும் நமக்கு கட்டாயம். எப்பவுமே வந்து குவாலிட்டியான வீடியோஸ் வந்து கொடுக்குற டைம் வந்து வீடியோஸ் வந்து ரீச் ஆகும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருந்தது. அதனாலேயே வந்து ஆல்ரெடி சும்மா நார்மல் குவாலிட்டியில யூஸ் பண்ண போனை வச்சு YouTube channel செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இதுல வந்து இருந்தேன். அது நிறைய பேருக்கு வந்து இப்படி கதைக்கிற டைம் அதை நீங்க எப்படி எடுத்துக்கொள்வீங்கன்னு தெரியாது. எந்த மைண்ட் செட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான போன் எடுத்து தான் வந்து YouTube channel start பண்ணணும்னு சொல்லி சொல்லி ஒரு முடிவுல இருந்தேன். அப்படி இருக்கிற டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னா construction work வந்து கொஞ்சம் ரொம்பவே அதிகமா போய் கொண்டிருந்துச்சு. அந்த டைம் ஃபேஸ்புக்ல வந்து ப்ரொமோஷன் செய்யக்கூடிய தேவைகள் வந்து அதிகரிச்சு கொண்டிருந்துச்சு. அதன் காரணமா வந்து சைட்ல நடக்கிற வேலைகள் எல்லாம் வந்து வீடியோ எடுத்து வந்து போடுறதா இருந்தா, வீடியோஸ் போட்டோஸ் வந்து ஃபேஸ்புக் பேஜ்ல வந்து அப்லோட் பண்றதா இருந்தா வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான Camera வேணும்னு சொல்லி சொல்லி அப்பா எனக்கு ஒரு ஃபோன் ஒன்று கிஃப்ட் பண்ணாரு. அது என்ன ஃபோன் சொல்லி பாத்தீங்கன்னா வந்து 16 Pro Max 256 GB. அப்ப 16 Pro Max வந்து YouTube தேவைக்காக நாம எடுக்கலன்னு சொல்லி சொன்னாலும் இப்ப வந்து நம்ம வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறது வந்து 16 Pro Max. அதோட விலை வந்து ஸ்டார்டிங்ல நான் எடுத்தது வந்து 5 லட்சம் ரூபா. போனுக்குரிய செலவு ஃபுல்லாவே வந்து அப்பா பார்த்தாலும் கூட எனக்கு ஒரு ட்ரோன் எடுக்கணும்ன்ற ஆசை வந்து ரொம்ப காலமா இருந்துச்சு. அப்ப வந்து ட்ரோன் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய அளவிலான அமௌண்ட் வந்து தேவை. அதை வந்து போடுறதுக்குரிய அமௌண்ட் வந்து நம்ம கிட்ட இல்லை. அப்ப என்னடா செய்யறேன்னு யோசிச்சு கொண்டிருக்கிற டைம் வந்து கிரெடிட் கார்டு எடுத்தா கிரெடிட் கார்டுல வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து ட்ரோன்ஸ் வந்து எடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் கிரெடிட் கார்டு எடுக்கிறனா என்ன செய்யணும் சொல்லி எல்லாம் வந்து யோசிச்சு டிரெக்டாக வந்து கமர்ஷியல் பேங்க்ல போயிட்டு அவங்ககிட்ட பேசி கிரெடிட் கார்டு எடுக்கிறதுக்குரிய ப்ரொசீஜர்லாம் கேட்டு ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. ஒன்று வந்து கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் கூட வந்து கிரெடிட் கார்டு எடுக்கிறது. அதை தவிர்த்து ஃபிக்ஸ் டிபாசிட் ஒன்று போகிற டைம்ல வந்து அதில் 75% அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிரெடிட் கார்டு வந்து கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. கிரெடிட் கார்டு சம்பந்தமான அறிவு வந்து உண்மையிலே இல்லை. இருந்தாலும் கிரெடிட் கார்டு நம்மகிட்ட இருந்தா சில பொருட்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் ஆன்லைன்ன்ற ஒரு காரணத்துக்காக ஒரு அமௌண்ட் ஒன்று ஃபிக்ஸ்டில் போட்டு கிரெடிட் கார்டு வந்து எடுத்தாச்சு. கிரெடிட் கார்டு எடுத்த கையோடையே ஆன்லைன்ல வந்து Camera.lkல வந்து ட்ரோன் ஆர்டர் பண்றதுக்கு சொல்லி பிளான் பண்ணி ட்ரோன் எடுக்க போனப்போ எனக்கு நடந்த ஒரு அசிங்கம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து எந்த கிரெடிட் கார்டு லிமிட்டுக்கு வந்து ட்ரோன் வந்து எடுக்க இயலாது. அதாவது எந்த கிரெடிட் கார்டு லிமிட்டுக்குள்ள என்ன பொருட்கள் எடுக்க இயலுமோ அந்த பொருட்கள் மட்டும்தான் வந்து எடுக்கலாம்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதால வந்து ட்ரோன் எடுக்கணும்னு சொல்ற கனவு வந்து ஸ்பாயிலா போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கிரெடிட் கார்டு எடுத்தாச்சு, நீ என்ன செய்யறது, கேன்சல் பண்ண மேலாது. அப்படி இருக்கிற டைம் வந்து நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்கிற டைம் கேமராக்கு வந்து ஒரு கிம்பிள் ஒன்று தேவைப்படும். டைம்ல நான் வாங்கினது தான் வந்து DJI Osmo SE சொல்லி ஒரு கிம்பிள். அது வந்து 34,500 ரூபாய். ஓகே, கேமராவும் வாங்கியாச்சு, போனுக்கு வந்து கிம்பிளும் வாங்கியாச்சு. இனிமே வந்து வேற ஒரு ப்ராடக்ட்டும் தேவைப்படாதுன்னு சொல்லி நினைச்சு கொண்டு ட்ரிப்புக்கும் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், எந்த நாளுமே வந்து நமக்கு ட்ரிப் போய் வந்து வீடியோஸ் போட இயலாது. இப்படி இருந்து கொண்டு கதைக்கிற டைம்ல போன் வந்து ரெக்கார்ட் பண்றதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வேணும்னு சொல்லி ஸ்டாண்ட் ஒன்று செட்டப்பா வந்து வாங்கினேன். அந்த ஸ்டாண்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா 5000 ருபீஸ். ஓகேன்னு சொல்லி இப்படி ஓகே இதுக்கு மேலுக்கு எந்த ஒரு ப்ராடக்ட்டும் வாங்க தேவையில்லைன்னு சொல்லி நினைக்கிற டைம் பார்த்தா வேலைகள் கூட தொடங்கிச்சு. வேலைகள் கூட கூட நமக்கு வந்து வீடியோஸ் போடுறதுக்கு வந்து டைம் இல்லாம போச்சு. அப்ப யோசிச்சு பார்த்தது பைக்ல மவுண்ட் பண்றதுக்கு ஒரு ஆக்ஷன் Camera ஒன்று இருந்தா அவ பைக்ல போற டைம் நம்ம வந்து வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி போட்டு அதுக்கு வந்து நான் வாங்கின Camera என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா DJI Osmo Action 5 Proன்னு சொல்லி 1,40,000. 1,40,000 கொடுத்து அந்த ஆக்ஷன் Camera வாங்கியாச்சு. அதுக்கு ஒரு பவுச் ஒன்று கேரி பேக் ஒன்று சொல்லி ஒன்று வாங்கியாச்சு. அதை தவிர்த்து ஸ்டாண்டுக்கு ஒரு கேரி பேக் வந்து வாங்கியாச்சு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 3500 ரூபா வீதம். ரெண்டு கேரி பேக்குக்கு வந்து 7000 ரூபா. அப்படியே ஒவ்வொரு சாமானை வாங்கி கொண்டு வர டைம் வந்து இன்னுமே பெண்டிங்ல ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது. அதாவது மைக் கொண்டு வாங்கணும். நார்மலா வந்து வெளியில போற டைம் வீடியோ எடுக்கிறப்போ அதுக்குரிய சவுண்ட் குவாலிட்டி கொஞ்சம் மட்டமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து ஒரு மைக் மட்டும் ஒரு தேவை ஒன்று இருக்குது. அதுக்குமே கூடிய சீக்கிரம் வந்து வாங்க போறேன். அப்படி நான் வாங்குறதுக்கு ஆல்ரெடி பிளான் எல்லாம் பண்ணியாச்சு. கூடிய சீக்கிரம் வாங்கிடுவேன். அந்த மைக் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா DJI mic மினின்னு சொல்லி அதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 59,000 ரூபா, கிட்டத்தட்ட 60,000 ரூபா மைக்குக்கு மட்டும் வரப்போகுது. அப்ப டோட்டலா வந்து பாத்துடலாம் மொத்தம் என்னென்ன சாமான் வாங்கினோம், அதுக்கு வந்து எவ்வளவு காஸ்ட் வந்து நமக்கு முடிஞ்சிருக்குதுன்னு சொல்லி பாருங்க.
ஓகே, இப்ப வந்து நம்மளோட சேனலுக்கு வந்து மொத்தமா எவ்வளவு அமௌண்ட் வந்து நம்ம இதுவரைக்கும் வந்து invest பண்ணிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். மைக் வந்து இனிமே வாங்கலன்னு சொன்னாலும் கூட மைக்குரிய அரேஞ்ச்மெண்ட் செய்தாச்சு. மைக்கையும் சேர்த்து மொத்தமா எவ்வளவு அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா மொத்தமா வந்து 7,45,500 ரூபாய் வந்து நம்ம வந்து சேனலுக்கு ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். அதாவது வெறுமனே வந்து உழைப்புக்காக மட்டும் YouTube channel செய்து கொண்டு போறேன் சொல்லி சொல்றதும், பாக்கி வந்து நம்ம கதைக்கிறேன்னு சொல்லி சொல்றதும், அது மட்டும் இல்லாம நான் வேலைக்கு போறலன்னு சொல்றவங்களுக்கான பதில் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு வருமானமுமே எனக்கு வந்து யூடியூப்பால கிடைக்காம நான் வந்து கிட்டத்தட்ட 7.5 லட்சம் ரூபாய் காசு யூடியூப்புக்காக மட்டும் invest பண்ணிருக்கேன். invest பண்ணிருக்கேன்னு சொல்லி சொல்றதையும் விட யூடியூப்காக நான் வந்து யூஸ் பண்ற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்துடைய வந்து பிரைஸ் வந்து டோட்டலா வந்து 7.5 லட்சம் ரூபா வருது. இது உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பாத்தீங்கன்னு சொல்லி உங்களோட மனசுக்குள்ள என்னென்ன தோணுதுன்னு சொல்றது எனக்கு வந்து தெரியல. இருந்தாலும் கூட முதலாவது சப்ஸ்கிரைபர் தொடக்கம் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் பண்ண போறோம். இன்னுமே 24 சப்ஸ்கிரைபர் தான் நமக்கு தேவைப்படுது. அதனால கட்டாயம் இது வரைக்கும் நீங்க வந்து வீடியோஸ் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி நான் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாம வந்து டார்கெட் பண்ண வார சனிக்கிழமை, அதாவது இன்னும் 2 நாட்களுக்குள்ள அந்த 1000 சப்ஸ்கிரைபர் யூஸ் பண்ணி லைவ் ஆப்ஷன் வந்து நம்ம வந்து எனபிள் பண்ணிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல இருந்து நமக்கு வந்து தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. தாத்தா.